அப்ப அந்த பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கும்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேம்ல போவாங்க. எருசலேம் தேவாலயத்துல போகும்போது அந்த போகிறதான பாதையில தான் இந்த ஆரோகண சங்கீதம், இந்த சங்கீதத்தை பாடி பாடி அவங்க வந்து அந்த யாத்திரையில போவாங்க. அப்ப வந்து இது வந்து லாஸ்டாக அந்த எருசலேம்ல வந்து ரீச் ஆகுற சமயம் அங்க வந்து எட்டு இந்த லாஸ்ட் சங்கீதம்னு சொல்லும்போது அவங்க பாடி முடிகிறதான அந்த சங்கீதம் இல்லையா அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் அவங்க வந்து அந்த இடத்துல எருசலேம் தேவாலயத்து பக்கத்துல வந்து எத்தும் போது அதுல வந்து ரீச் ஆகும்போது பாடுகிறதான சங்கீதம் தான் 134வது சங்கீதம். அது மட்டும் இல்லை, இந்த 134வது சங்கீதம் வந்து பைபிள்ல கொடுத்திருக்கிறதான சங்கீதத்திலேயே செகண்ட் ஷார்ட்டஸ்ட் சங்கீதம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ரொம்ப சின்ன சங்கீதம் 117, அடுத்து வந்து செகண்ட் சின்னதாக காணப்படுகிறதான சங்கீதம் 134. அப்ப நான் சொன்னதுபடி இந்த சங்கீதத்துல நாம வந்து வாசிக்கும் போது தெரியும், இந்த சங்கீதத்தை வந்து ரெண்டு பகுதியாக வந்து பிரிக்கலாம். ஒண்ணு வந்து தேவனை வந்து கர்த்தரை வந்து கர்த்தருடையதான ஜனங்கள் வந்து ஸ்தோத்தரிப்பது. அடுத்து வந்து ரெண்டாவது என்னதுன்னு சொன்னா கர்த்தர் வந்து கர்த்தருடையதான ஜனங்களை வந்து ஆசீர்வதிப்பது. அப்ப வந்து இதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது, இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள், உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போலோன் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போலோன் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று
ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.